திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகா கூனிபாளையத்தில் கனிமவள கொள்ளை குவாரிக்கு எதிராக கிராமத்தினர் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் அதிகாரிகளின் துணையோடு கனிமவள கொள்ளை நடைபெறுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகா கூனிபாளையம் பகுதியில் வில்லிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த பாஸ்கர் என்பவருக்கு சொந்தமான குவாரி கடந்த ஜனவரி மாதம் முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் சுமார் 10,000 லோடு மண் மட்டுமே குவாரி செய்து கொள்ள மாவட்ட கனிம வளத்துறை அதிகாரிகள் அனுமதி அளித்த நிலையில் அரசு நிதி இழப்பீடு ஏற்படுத்தும் வகையிலும் கனிம வளத்தை கொள்ளையடி வகையிலும் கிராவல் மண் முறைகேடாக அள்ளப்படுவதாக கிராமத்து மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் குவாரி கடந்த அக்டோபர் நிறுத்தப்பட்டது. இதனால் குவாரி உரிமையாளர்கள் கிராமத்தினருடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் குவாரிக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் எதிராக ஒரு தரப்பும் இருந்து இருவரும் இருதரப்பினரும் சண்டையிட்டுக் கொண்டனர். மேலும் இந்த கிராவல் மண் குவாரியில் அனுமதித்த அளவான 1 மீட்டர் தாண்டி 10 முதல் 15 மீட்டர் அளவுக்கு கிராவல் மண் கொள்ளையடிக்கப்பட்டதன் காரணமாக கிராம பகுதியில் இருந்த கிணற்று நீர் மாசடைந்ததால் குடிநீர் பாதிக்கப்படுவதாகவும் கையில் குடிநீர் பாட்டிலுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றியும் கட்டும் கிராமத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இருந்தபோதிலும் மாவட்ட கனிமவளத்துறை சார்பில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாத நிலையில் மீண்டும் கோரையை நடத்துவதற்கான முயற்சிகளை குவாரி உரிமையாளர்கள் மேற்கொண்டதன் அடிப்படையில் அவ்வப்போது கூலிப்பாளையம் பகுதியில் உள்ள குவாரியிலிருந்து அதிகப்படியான மண் எடுத்து செல்லும் அவலநிலை தொடர்ந்து வந்தது. அதுபோல என்றும் 10க்கும் மேற்பட்ட இட்டாச்சிகளின் உதவியுடன் கோனிப்பாளையம் பகுதியில் சட்டத்துக்கு புறம்பாக காவல் மண் தள்ளப்படுவது குறித்தும் பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு புகாரளிக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத அவல நிலை தொடர்ந்து வருகிறது. இதுபோல திருவள்ளூர் மாவட்டத்தில் சாலை பணிகளுக்காக பல ஏரிகளிலிருந்து மண் எடுக்கப்பட்டும் அது முறையாக சாலை பணிகளுக்கு பயன்படுத்தப்படாமல் முறையீடான முறையில் லாரி உரிமையாளர்கள் அதிக லாபம் பெறும் நிலையில் தொடர்ந்து வருவதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு கனிம வளத்துறையை முறையாக கண்காணிக்க உத்தரவிட வேண்டும் என்றும் மீண்டும் குவாரிகளை ஆய்வு செய்து அளவுக்கு அதிகமான மண் எடுக்கப்பட்டதை கண்டறிந்து அவர்களுக்கு அபராதம் இருக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.